Hi friends, பூரண kozhukattai விரிசல் விடாமல் ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு மெஷரிங் கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து அதை நல்லா சூடுபடுத்திக்கலாம். 1 கப் மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு 1.5 கப் அளவு தண்ணி எடுத்துருக்கேன். இப்போது இதை நல்லா சூடுபடுத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி கொழுக்கட்டையோட மேல் மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்த தண்ணியை நம்ம மாவில் சேர்க்கும் பொழுது தான் மாவு வந்து விரிசல் விடாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போது மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு இடியாப்ப மாவு சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவோ இல்லை கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி மாவை வறுக்கலாம் தேவையில்லை, பச்சை மாவை தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி மாவோட தன்மையை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து கூடவோ குறையவோ ஆகுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சூடு பண்ணி வச்சுக்கிட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எதுக்கும் ரெடியாக நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணிக்கு பக்கத்துலேயே போட்டு வச்சுக்கிட்டா நல்லது. தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த கரண்டியில் இருக்கிற மாவெல்லாம் வழித்து விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் மாவு நல்லா சுடு தண்ணியில் வெந்து வரட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பூரணத்துக்கு நம்ம மாவு அளந்த அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். தோல் நீக்கிட்டு அதுக்கு 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறேன். நாட்டு சக்கரை பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் நல்லாவே இருக்கும். நான் வந்து வேர்க்கடலையும் நாட்டு சக்கரை ஏலக்காய் 3 தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் எள்ளு இல்லை தேங்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் இந்த மாவை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு தட்டில் மாற்றிருக்கிறேன். மாற்றிக்கிட்டு நல்லா ஈஸியாக பிசைகிறதுக்காக, வாட்டமாக இருக்குன்றதுக்காக நான் இதை போல் மாற்றிருக்கிறேன். மாற்றிக்கிட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா கை சூடு பொறுக்காது, பார்த்துக்கோங்க. மாவு பிசையும் பொழுது நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. அது இணக்கமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த சொப்பு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கல் மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் கடினமாக இருந்துச்சுன்னா சொப்பு செய்யும் பொழுது அப்படியே ஓரங்களில் விரிசல் விட ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா இணக்கமாக இருக்குது. பிசைஞ்சு முடிச்சாச்சு. வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து கொழுக்கட்டையோட மேல் மாவு சொப்பு செஞ்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. ரெண்டு கைகள்லையும் உள்ளங்கையில் வச்சு இதை மாதிரி செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறமா நம்ம சொப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நீங்கள் அழுத்திக்கிட்டே வரும்பொழுது கரெக்டான அளவில் நம்மளுக்கு தேவையான மேல் மாவு கிடச்சிரும். பாருங்கள், ஒரு கிண்ணம் போல் வரும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு kozhukattai வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவோட அளவு கூடவோ குறையவோ எடுத்துகிட்டு இதை மாதிரி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், பின்பக்கமும் முன்பக்கமும் எந்த ஒரு விரிசலுமே இல்லை, கரெக்டாக வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா தின்னாக ஆக்கிக்கிட்டு நம்ம உள்ளே பூரணம் வச்சு மடிச்சிடலாம்.
இது ஒரு மெத்தடில் நம்ம செய்கிறது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு. இதை மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரணத்தை ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்புக்கு மாற்றிட்டு இது நடுவில் வச்சு அப்படியே மூடிட வேண்டியது தான். பூரணத்துக்கு நம்ம வேர்க்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்குறோம். அதோட கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம kozhukattai செஞ்சாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு அடுத்தடுத்த கொழுக்கட்டைகளை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி கையாலே செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுன்னு நினைக்கிறவங்க ஒரு வாழை இலையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. வாழை இலையில் தட்டும்பொழுது ரொம்ப மெல்லிசாக தட்டலாம், ரொம்ப ஈஸியாக வருங்க. முதல்ல செஞ்ச மாதிரியே பூரணத்தை வச்சு அப்படியே மடிச்சிட வேண்டியது தான். பாருங்கள், நம்ம அவ்வளோ மெல்லிசாக தட்டணும், இருந்தாலும் பின்பக்கம்லாம் வீரெல்லாம் விடலை பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. மாவு கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கிறதுனால இன்றைக்கி kozhukattai செய்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. இப்போ பாருங்கள், பின்பக்கம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, கொஞ்சம் கூட விரிசல் இல்லை. இது நம்ம அச்சு யூஸ் பண்ணாமல் கையால் செஞ்சதுனால ஓரங்கள்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு கத்தி வச்சு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒவ்வொரு கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழை இலையில் தட்டினதுக்கப்புறமா நம்ம kozhukattai அச்சில் கூட வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. இது அப்படியே தட்டி பூரணம் வச்சு மடித்து செய்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுருக்கேன். நீங்கள் அச்சு வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கோங்க. நம்ம கையால் செய்யும்பொழுது ஒரு kozhukattai பெருசாகவும் ஒரு kozhukattai சின்னதாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அச்சு யூஸ் பண்ணி கூட ஒரே மாதிரி ஒரே அளவில் செஞ்சுக்கலாம். நம்ம கையால் செய்யும்பொழுது பெரிய பெரிய கொழுக்கட்டையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பூரணம் வச்சு பெரிய kozhukattai ஒரு 2 சாப்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியும். நம்ம அச்சு வச்சும் ஒரே மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த பூரண kozhukattai. வாங்க இப்போ இது ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷமே போதுமானதாக இருக்கும் இந்த கொழுக்கட்டையெல்லாம் வேகிறதுக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் மாவு பிசைஞ்சிருக்கிறோம். அதனால் 10 நிமிஷமே போதுமானதாக இருக்கும். சுடு தண்ணி எந்த அளவுக்கு சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு kozhukattai நல்லா மிருதுவாக கிடைக்குங்க. அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போது வேக வச்ச கொழுக்கட்டைகளை சர்வ் பண்ணிடலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எந்த அளவுக்கு மிருதுவாக இருக்குன்னு பார்க்கலாம். கையில் தொடும்பொழுது ரொம்ப சாஃப்டாக பூ போல் இருக்குது. இந்த கொழுக்கட்டையை பாருங்கள், உள்ளே இருக்கிற பூரணம் எல்லாமே அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. அந்த அளவுக்கு இந்த மாவு வந்து நம்ம மெல்லிசாக தட்டியிருக்கிறோம். எந்த விரிசலும் இல்லாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. வாங்க kozhukattai எவ்வளோ சாஃப்டாகவும் உள்ளே இருக்கிற பூரணம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கை வைக்கும் பொழுதே அழகாக பிரிஞ்சு வருது. சூப்பரான ஒரு பூரண kozhukattai ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, வள வளன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாஃப்டாக பூ போல் விரிசல் இல்லாமல் பூரண kozhukattai எப்படி செய்கிறதுன்னு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பூ போல் பூரண kozhukattai பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.